ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். 12 ராசிகளில் இரண்டாவதாக வருவது ரிஷபராசி. கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்களும் ரோகிணி மற்றும் மிருகசீரிசம் 1, 2ஆம் பாதங்களில் பிறந்தவர்களும் ரிஷபராசிக்காரர் ஆவார். பொதுவாக ரிஷபராசிக்காரர்கள் மிகுந்த நேர்மையான நம்பிக்கைக்குரிய நடத்தை கொண்டவர்கள், தெய்வ பக்தி கொண்டவர்கள். இவர்களுக்கு எச்சரிக்கை உணர்வு அதிகம். முக்கியமாக இதனாலேயே தன்னம்பிக்கையும் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். கூட்டாக சேர்ந்து செயல்படுவதிலும் ஆலோசனைகள் செய்து வேலை செய்வதிலும் இவர்கள் கெட்டிக்காரர்கள். எதிலும் நிதானமாக நடந்து கொள்வார்கள். ஆளுமை திறன் கொண்டவர்கள். முக்கியமாக ரிஷபராசியில் பிறந்தவர்கள் தெய்வ பக்தி அதிகம் இருக்கும். அதற்காக கோயிலுக்கு தான் செல்ல வேண்டும் என்ற சிந்தனை இவர்களிடம் இருக்காது. இருக்கும் இடத்திலேயே எல்லா தெய்வமும் தேடி வரும் என்ற அசட்டுத்தனமான நம்பிக்கை கொண்டவர்கள். ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரன். இதனால் இந்த ராசியில் பிறந்தவர்கள் மென்மையான இதயம் படைத்தவர்களாக இருப்பார்கள். விருப்பப்பட்ட வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கும் குணம் கொண்டவராக திகழ்வார்கள். கண்கள் பிரகாசமாக இருக்கும். கலை, இசை, நாட்டியம் தொடர்புடையதாக இவர்களது தொழில் இருக்கும். எல்லோரும் மிகவும் பெரியதாக, முடியாத ஒன்றாக அல்லது பிரமிப்பாக நினைக்கும் விஷயத்தை சர்வசாதாரணமாக கையாள்வதில் கை தேர்ந்த கில்லாடிகள். சத்தியத்தின் மீது அதிக நம்பிக்கை கொண்டிருப்பார்கள். எடுத்த காரியங்களில் பெரும்பாலும் வெற்றிகளை பெறுவார்கள். அதற்காக அந்த வெற்றியை மட்டுமே மனதில் வைத்துக்கொண்டு கர்வப்படாமல் சுலபமாக அடுத்த பெரிய வெற்றியை நோக்கி பயணிப்பார்கள். தோல்விகளை எளிதாக ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் இவர்களிடம் இருக்கும். யதார்த்தமான மனநிலை உள்ளவர்கள். எதற்காகவும் பெரிதாக அலட்டிக் கொள்ள மாட்டார்கள். தோல்விகள் சகஜம் என்பதை அறிவுபூர்வமாக உணர்ந்தவர்கள். தகுதியுள்ளவர்கள் எந்த நிலையிலும் வெற்றி பெறுவார்கள் என்ற நம்பிக்கை இவர்களுக்கு இருக்கும். இதை நன்கு புரிந்து வைத்திருப்பதால் தன்னை தகுதியானவராக உயர்த்திக் கொள்வார்கள். அதற்கான வேலைகளை கச்சிதமாகவும் செய்து முடிப்பார். அதே சமயம் தோல்விகளை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் இருந்தாலும் மீண்டும் அதில் வெற்றி பெற ஆர்வமும் துடிப்பும் அதிகமாக இருக்கும். அதை அடையவும் கடுமையாக போராடுவார்கள். தொழில்நுட்பம், புது புது விஷயங்களை தெரிந்து கொள்வதிலும் இவர்களிடத்தில் மிகுந்த ஆர்வம் இருக்கும். எதிர்கால திட்டமிடல் அதிகம் இருக்கும். தனிமையில் இருப்பதை விரும்ப மாட்டார்கள். பெரும்பாலும் கூட்டமாகவே இருக்க விரும்புவார்கள். யாருமே இல்லாத இடத்தில் தான் இருப்பது தனக்கு கொடுக்கப்பட்ட தண்டனையாகவே உணரக்கூடியவர்கள் இவர்கள். ரிஷபராசிக்காரர்கள் நம்பிக்கைக்கு உரியவர்கள். நேர்மையாகவே நடந்து கொள்வார்கள். எந்த நிலையில் இருந்தாலும் அதில் முதன்மையுடன் இருப்பர். தனது நிலை குறைந்தாலும் தாழ்ந்தாலும் மன ஓட்டம் உயர்ந்த நிலையிலேயே இருக்கும். புலி பசித்தாலும் புல்லை திங்காது என்ற மனநிலையில்தான் இது. உயர்வான நிலைக்கு வர அதிக முயற்சி எடுப்பர். இருக்கும் இடத்தில் தனித்துவத்தோடு திகழ்வார்கள். தனக்கான பலவீனத்தை தனது அனுபவம் மற்றும் அறிவினால் சரி செய்வதில் வல்லவர்கள். சமயங்களில் பலவீனங்களையே தனது பலமாகவும் மாற்றிக்கொள்ளும் புத்தாலிகள் இவர்கள். கடினமான சூழ்நிலையை எதிர்கொள்ளும் மனப்பக்குவம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அதே சமயம் குழந்தை போல குணம் கொண்டவர்கள் இவர்கள். எதையும் விளையாட்டாக எதிர்கொள்வார்கள். இடியே விழுந்தாலும் இடிதானே விழுந்தது என்று அமைதியாக இருப்பார்கள். மற்றபடி எதற்காகவும் அலட்டிக்கொள்ள மாட்டார்கள். படபடப்பு அடைய மாட்டார்கள். ரிலாக்ஸான மனநிலையில் எது நடந்தாலும் நன்மைக்கே என்றிருப்பார்கள்.
இப்படி இருப்பது ஒரு வரப்பிரசாதம். இந்த மாதிரியான மனநிலை பற்றி ஒரு கதை சொல்வார்கள். ஒரு ஊரில் வயது முந்த விவசாயி ஒருவர் இருந்தார். அவர் தனது வீட்டில் ஒரு குதிரையை வளர்த்து வந்தார். ஒரு நாள் அந்த குதிரை எங்கேயோ ஓடி போய்விட்டது. அந்த விஷயத்தை அறிந்த அக்கம் பக்கத்தினர் அவரிடம் சென்று, ஐயா, என்ன ஒரு துரதிருஷ்டசாலி நீங்கள், உங்கள் ஒரே சுத்தான குதிரை ஓடி போய்விட்டதே, ஐயோ பாவம் என்ற வருத்தத்தை பகிர்ந்து கொண்டார்கள். போகட்டும், எல்லாம் நன்மைக்கு தான் என்றார் அந்த விவசாயி. கிழவன் சரியான அரை பைத்தியம் என்று முணுமுணுத்தபடி அக்கம் பக்கத்தார் கலைந்து போனார்கள். மறுநாள் காலையில் ஓடிப்போன அந்த குதிரை திரும்ப வந்துவிட்டது. ஆனால் வரும்போது இன்னும் 3 குதிரைகளோடு சேர்ந்து வந்தது. இதை பார்த்த ஊரார், ஆகா, என்ன அற்புதம், பெரிய அதிர்ஷ்டசாலிதான் நீங்கள் என்றனர். அப்போதும் அவர் பெரிதாக அழட்டிக்கொள்ளாமல் அப்படியா இருக்கலாம் என்று மட்டும் சொல்லி அனைவரையும் அனுப்பி வைத்தார். அடுத்த நாள் அந்த விவசாயியின் மகன் புதிதாக வந்த குதிரைகள் ஒன்றின் மீது சவாரி செய்ய ஆசைப்பட்டு அதன் மீது ஏறினான். ஆனால் அந்த குதிரையோ அவனை கீழே தள்ளிவிட்டது. அதனால் அவனது கால் உடைந்து விட்டது. உடனே ஊரார் விவசாயியிடம், இந்த முரட்டு குதிரைகளால் உங்களுக்கு கஷ்டம்தான் வரும் போல இருக்கிறது என்று தூண்டிவிட்டனர். அப்படியா, வரட்டும், எதிர்கொள்ளலாம் என்று அழட்டிக் கொள்ளாமல் கூறினார் விவசாயி. மறுநாள் இராணுவ அதிகாரிகள் போருக்கு செல்ல தங்கள் படைக்கு ஆள் திரட்டுவதற்காக அந்த கிராமத்திற்கு வந்தார்கள். இளைஞர்கள் அனைவரையும் அழைத்தனர். அப்போது கால் உடைந்த விவசாயியின் மகனான இளைஞனை மட்டும் அவனது கால் உடைந்திருப்பதால் வேண்டாம் என்று விட்டுவிட்டு சென்று விட்டனர். உடனே ஊரார் அனைவரும் அவரிடம் வந்து, பெரியவரே, நீங்கள் என்ன பாக்கியம் செய்தீர்களோ, உங்கள் மகனை விட்டு சென்று விட்டனர் என்று கூறி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அதற்கும் அந்த விவசாயி, இருக்கட்டும், நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்றே கூறினார். ஆகவே எது வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் நடக்கும். எனவே எதற்கும் கவலை கொள்ளாமல் எல்லாம் நன்மைக்கே என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதை நன்கு உணர்ந்தவர்களாக ரிஷபராசிக்காரர்கள் இருப்பார்கள். எதையும் நேரடியாக பேசுவார்கள். தவறு செய்தவர் யாராக இருந்தாலும் சுட்டி காட்டி விடுவார்கள். சுயபுத்தி இருக்க வேண்டும் அல்லது சொல் புத்தி இருக்க வேண்டும் என்பதில் நம்பிக்கையுடையவர் என்பதால் தவறு செய்தவர் ஒப்புக்கொள்ளாவிட்டால் அவர் ஒத்துக்கொள்ளும் வரை பேசி பார்ப்பார். எதிரி பிடிகொடுக்காத பட்சத்தில் விலகி சென்று விடுவார். அவருக்கு தெரிந்தது அவ்வளவுதான் என்ற பெருந்தன்மையாக நகர்ந்து விடுவார். அதே நேரம் இந்த செயல்கள் செய்தால் உங்கள் வீட்டில் தெய்வசக்தி நுழையும் என தெரியுமா? ஆம், வீட்டில் தெய்வசக்தி அதிகம் இருந்தால் கெட்டது விலகும், நல்லது விளையும். யாருடைய கந்திஷ்டியும் பில்லி சூனியமும் நம்மை ஒன்றும் செய்யாது. வீட்டில் சில செயல்களை செய்தால் தெய்வசக்தி விலகிவிடும், சில செயல்கள் செய்தால் தெய்வசக்தி கூடும் என சில கூற்றுகள் கூறுகின்றன. அவற்றில் தெய்வசக்தியை அதிகரிக்கும் செயல்களை பார்க்கலாம். ஏன் தெய்வசக்தி நுழைய வேண்டும்? ஒரு வீட்டில் தெய்வசக்தி அதிகம் இருந்தால் அந்த வீட்டில் நல்லவை அதிகம் நடக்கும். வீட்டில் இருக்கும் நபர்களை எந்த ஒரு கெட்ட சக்தியும் அண்டாது. வீட்டில் செல்வமும் வெற்றியும் அதிகரிக்கும். ஆம், பறவைகள். வீட்டில் அணில், சிட்டுக்குருவி, புறா, அணில் போன்ற பறவை விலங்குகள் இருந்தால் தெய்வசக்தி அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. இந்த உயிரினங்களுக்கு தெய்வசக்தி அறியும் ஆற்றல் உள்ளது என அறியப்படுகிறது. நீங்கள் புதிதாகவோ குடிபோகும் வாடகை வீடு அல்லது சொந்த வீட்டிற்கு தெய்வசக்தியினை கொண்டு வர ஜீவசக்தி கொண்ட ஏதாவது ஒரு உயிரினத்தை கொண்டு செல்ல வேண்டும். மனிதர்களை காட்டிலும் பறவைகளிடம் இந்த ஜீவசக்தியானது அதிகமாக உள்ளது. நெற்கதிர். உங்கள் வீட்டு வாசலில் நெற்கதிரை கட்டி தொங்க விடுவதால் குருவி, புறா போன்ற பறவைகள் அதை உண்ண வந்து செல்லும். இந்த சந்தர்ப்பத்தில் அவை அங்கேயே கூடு கட்டி வாழ்ந்து குஞ்சு பொறிக்கவும் வாய்ப்புள்ளன. கலைக்கக்கூடாது. புறா, குருவி போன்ற ஜீவசக்தி கொண்ட புறா, குருவி போன்ற ஜீவசக்தி ஜீவன்கள் கூடு கட்டினால் அதனை கலைக்கக்கூடாது. தெய்வசக்தி கொண்டு வரும் திறன் கொண்டவை இவை என்பதால் இவற்றின் கூட்டை கலைப்பது வீட்டிற்கு கெட்ட சகுனமாக அமையலாம். விரட்டவும் வேண்டாம். புறா, குருவி போன்ற பறவைகள் மற்றும் அணில் போன்ற உயிரினங்கள் உங்கள் வீட்டிற்கு வந்தால் அவற்றை விரட்ட வேண்டாம். இவை நமது வீட்டிற்கு வந்து போனாலே நமக்கு நல்லது நடக்கும். அதே போல அகல் விளக்கை இந்த திசையில் ஏற்றுவதால் கடன் சுமை மற்றும் கஷ்டங்கள் அதிகரிக்குமாம். கோயில்களில் மட்டுமன்றி வீடுகளிலும் அகல் விளக்கு ஏற்றி கடவுளை தொழுது வணங்கும் பண்பு பெரும்பாலானவர்களது வீடுகளில் நாம் காண முடியும். விழாக்காலங்கள், முக்கிய பூஜை நாட்கள் என்று இல்லாமல் தினமும் அகல் விளக்கு ஏற்றும் பழக்கத்தை பல வீடுகளில் காண முடியும். ஆனால் அகல் விளக்கை எந்த திசையில் ஏற்றினால் என்னென்ன நன்மை மற்றும் எந்த திசையில் ஏற்றினால் கடன் சுமை அதிகரிக்கும் என கூறப்பட்டுள்ளது பார்க்கலாம். கிழக்கு. அகல் விளக்கை கிழக்கு திசையில் ஏற்றினால் உங்களை பின்தொடரும் துன்பங்கள் நீங்கி சமூகத்தில் நல்ல மதிப்பும் பெயரும் கிடைக்கும் என கூறப்படுகிறது. மேற்கு. மேற்கு திசையில் அகல் விளக்கை ஏற்றினால் உறவுகளின் மத்தியில் ஒற்றுமை அதிகரிக்கும். வீட்டில் உள்ள கடன் தொல்லைகள் விலகும். வடக்கு. வடக்கு திசையில் அகல் விளக்கை ஏற்றினால் வீட்டில் மங்களகரமான செயல்கள் நடக்கும். செல்வம் பெருகும், மகிழ்ச்சி நிறையும். தெற்கு. தெற்கு திசையில் அகல் விளக்கு ஏற்றினால் எதிர்பாராத தொல்லைகள், கடன் சுமை மற்றும் எதிர்மறை தாக்கங்கள் வீட்டில் அதிகரிக்கும் என கூறப்பட்டுள்ளது. பஞ்சுத்திரி. பஞ்சுத்திரி பயன்படுத்தி விளக்கேற்றுவதால் வாழ்க்கையில் சுபம் கூடும். தாமரைத்தண்டு திரி. தாமரைத்தண்டு திரி பயன்படுத்தி விளக்கேற்றினால் முன்பிறவி பாவங்கள் அகலும், செல்வம் பெருகும். வாழைத்தண்டு திரி. வாழைத்தண்டு திரி பயன்படுத்தி விளக்கேற்றினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வெள்ளருக்கு பட்டைத்திரி. வெள்ளருக்கு பட்டைத்திரி பயன்படுத்தி விளக்கேற்றினால் செய்வினை விலகும், ஆயுள் அதிகரிக்கும். அதே நேரம் நெற்றியில் திருநீறு, குங்குமம் போன்ற மங்கள பொருட்கள் அணிவது எதனால்? எதற்காக நாம் நெற்றியில் திருநீர் மற்றும் குங்குமம் போன்ற மங்கள பொருட்கள் அணிந்து கொள்கிறோம் என்பதின் தத்துவம் பற்றி காண்போம். விபூதி திருநீர் எனப்படுவது சர்வ மங்களங்களையும் அளிக்கக்கூடியது. வீட்டில் வளர்க்கும் செடி கொடிகளில் பூச்சி வந்தால் அடுப்பு சாம்பலை எடுத்து அவற்றின் மீது தெளிப்பார்கள். பூச்சிகள் போய்விடும், செடி கொடிகள் பாதுகாக்கப்படும். சாதாரண அடுப்பு சாம்பலுக்கே அந்த ஆற்றல் என்றால் விதிப்படி தயாரிக்கப்படும் திருநீருக்கு எவ்வளவு சக்தி இருக்கும். திருநீரை அணிபவர்கள் ஆரோக்கியமும் மன அமைதியும் பெறுவார்கள் என்று சொல்வார். மஞ்சள் கலந்து முறைப்படி தயாரிக்கப்பட்ட குங்குமம் திருஷ்டி முதலான தோஷங்களையும் பில்லி சூனியம் முதலான தீமைகளையும் தடுக்கக்கூடியது. அதே சமயம் இவர்களுக்கெல்லாம் மறுபிறவி கிடையாதாம். ஆம், மோட்சமடைய பல பிறவிகள் எடுக்க வேண்டும் என புராணங்களில் கூறப்பட்டுள்ளன. அவரவர் செய்யும் கர்மா அதற்கான பிரதிபலன்கள் பொறுத்தே ஒருவரது மறுபிறவியும் மோட்சமும் அடைகின்றனர். யார் யாருக்கு மறுபிறவி இல்லை என நமது புராணம் கூறியுள்ளது. நிகழும் பிறவியில் அந்த உயிருக்கான கர்மாவின் விதிப்படி ஒருவரது பிறவிகள் அந்த பிறவியின் பயன்கள் அமையும் என யமதர்மராஜா கூறுகிறார். நாரத புராணம். யமதர்மராஜா மற்றும் அரசன் பகீரதன் நாரத புராண உரையாடலில் ஒரு உயிரின் பிறப்பு இறப்பு சுழற்சி எப்படி நிகழும், எப்போது முடிவு பெறும் என்பது பற்றி அழகாக உரையாடியிருப்பார்கள். பிறப்பும் இறப்பும், அதில் மனிதர்கள் ஒரு சில செயல்களில் ஈடுபடுவதன் பயனால் இந்த பிறப்பு இறப்பு என்னும் சக்கர சுழற்சியில் இருந்து விடுபட்டு மறுபிறவியின்றி மோட்சமடையலாம் என நாரத புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. ஏகாதசி. ஏகாதசி நாளில் கடவுள் விஷ்ணுவை நறுமண மலர்கள் கொண்டு வணங்கும் நபர்களின் பாவங்கள் கழியும் என கூறப்பட்டுள்ளது. நெய்விளக்கு. கடவுள் விஷ்ணு மற்றும் சிவனை நெய்விளக்கு ஏற்றி வணங்கி வந்தால் அது கங்கையில் குளித்து பாவத்தை கழித்ததற்கு சமம். இதனால் புண்ணியம் கூடும், பாவங்கள் கழியும் என கூறப்பட்டுள்ளது. கடவுள் துளசி இலைகள் கொண்டு கடவுள் விஷ்ணு மற்றும் தேவியை வணங்கி வந்தால் பாவங்கள் தீரும் என கூறப்பட்டுள்ளது. இந்த ராசிக்காரர்கள் எப்படி இருக்க வேண்டும்? 1. மற்றவர்களிடமிருந்து உங்களுக்கு தெரியாத விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். அடுத்தவர்களிடம் தேவையில்லாமல் பேசுவதை தவிர்க்கவும். உங்களுடைய வேலைகளில் அலட்சியமில்லாமல் எப்பொழுதும் ஆர்வமாக இருங்கள். எந்த ஒரு செயலிலும் நீங்கள் ஆழ்ந்து ஆர்வமாக செய்யும் போதுதான் உங்களுடைய வெற்றி மிக விரைவில் கைகூடி வரும். 2. மனிதர் என்றாலே அனைவருக்கும் வாழ்க்கையில் குறிக்கோள் என்பது இருக்கும். நான் டாக்டராக வேண்டும், கலெக்டர், காவல்துறை அதிகாரியாக வேண்டும் என்று பலருக்கும் பல குறிக்கோள் இருக்கும். அந்த குறிக்கோளை எந்த சூழலுக்காகவும் விட்டு கொடுக்காதீர்கள். இன்று வெற்றியடைந்த நபர்கள் எல்லாம் ஒரு காலத்தில் தங்கள் குறிக்கோளை விட்டு கொடுக்காமல் கஷ்டப்பட்டு உழைத்தவர்கள்தான். மற்றவர்களிடம் பேசும்போது வார்த்தைகளில் எப்பொழுதும் கவனம் தேவை. நீங்கள் யோசிக்காமல் பேசும் சில வார்த்தைகள் உங்கள் எதிர்காலத்தையே பாழாக்கலாம். 4. நேரத்தினை வீணாக்காமல் கடைபிடிக்கவும். வெளியில் எந்த இடத்திற்கு சென்றாலும் சரியான நேரத்திற்கு செல்லுங்கள். 5. எப்பொழுதும் செய்யும் வேலைகளில் ஹார்ட் ஒர்க் செய்வதை தவிர்த்து ஸ்மார்ட் ஒர்க் செய்வதை பின்பற்றுங்கள். 6. உங்களை பிடிக்காத, உங்களை கவிழ்க்கும் வேலைகளை செய்யும் நபர்களை சமாளிக்கும் தந்திரங்களை கற்றுக்கொண்டு அதனை செயல்படுத்துங்கள். 7. உங்களுக்கென்று தனித்துவமான குறிக்கோளை வைத்துக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் ஒவ்வொரு காலத்திற்கும் ஒரு குறிக்கோளை வைத்துக்கொண்டு அதை நோக்கி முன்னேறுங்கள். 8. வெளியில் எங்கு சென்றாலும் மற்றவர்களிடம் தொடர்பை வளர்த்துக் கொள்ளுங்கள். இந்த தொடர்புகள் நீங்கள் கஷ்டத்தில் இருக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். 9. இன்றைய உலகமானது போட்டியில்தான் போய்கொண்டிருக்கிறது. முக்கியமாக வேலை, தொழில் போன்றவற்றில் போட்டி அதிகமாகிவிட்டது. ஆனால் சில குறிப்பிட்ட பழக்க வழக்கங்கள் இல்லாத காரணத்தினால் சில இளைஞர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாமல் தவிக்கிறார்கள். அப்படிப்பட்ட இளைஞர் நீங்கள் என்றால் இந்த செய்தி உங்களுக்கு தான். உங்கள் நடை, உடை, பாவனைகளை மாற்றிக்கொள்ளுங்கள். மற்றவர்கள் உங்களை பார்க்கும்போது ஜென்டில்மேன் என்ற எண்ணம் அவர்களுக்கு வர வேண்டும். 11. உங்களுக்குள் இருக்கும் நம்பிக்கை உங்கள் பேச்சுத்திறனில் தெரிய வேண்டும். இந்த குணம்தான் உங்கள் வெற்றிக்கான முதல் படியாக அமையும்.